கீழே போட கீழே போய் கண்டால் ஓடி போடி கருவாச்சி கண்டால் ஓடி.
ஏ ஓடியா.
அக்கா ஐயோ அக்கா ஐயோ ஐயோ அக்கா.
ஏய் உண்ட வாயில நீ வாடா, உன்னை வச்சுக்கிறேன். அவன் நாசமா போனவன்.
மேலே துடிக்கிறான் அவன்.
தூக்கிட்டு வந்து உள்ள இருந்து தூக்கிட்டு வந்துட்டானே.
அதானே.
சரி வா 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 வந்து
மாமாடி ஐ பக்கம் சாப்பாட்டுக்கு போயிட்டான்.
அதுக்கு மேல தூக்க முடியாது.
பாவி மனுஷாங்களா குத்துறாங்களா? அல்ல இல்லையா?
ஓ வாயாங்க.
அப்புறம் என்னத்த எங்க போற?
ஏய் யாரா இந்த கருவாச்சி?
இந்த கருவாச்சி இல்லைன்னா நம்ம செத்திருப்பேன்.
யாரா
அடா அல்லி மகாராணிக்கே.
யாரா?
குழியா குழியா குழியில ஓட விழுந்து செத்து போயிடலாம். அவங்க கையில சிக்க கூடாதுடா முன்ன.
தம்பி அங்க வேற மாமங்கல்லு வேற.
ஐயோ மாமன் தலைக்கு வேற கல் வச்சுட்டு வந்தோமே.
போ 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 படகுன்னு போ.
ஐயோ அம்மா யாருன்னு தெரியல நீங்க.
என்னையே மாமங்கல்லு மச்சாங்கல்லுன்னு புறப்பட்ட.
ஐயோ யாரோ ஒரு கருவாச்சி எப்படியோ ஒண்ணு வந்து எங்க உயிரை காப்பாத்துனீங்க.
ஆமா, யாரோ ஒருத்தரா?
என்னுடைய உயிரை காப்பா நீ இப்படி தள்ளி விட்டு
ஆடா பாவி மனுஷா, 10 பேர் நிறைய பச்சை பந்தல வச்சு தாலியை கட்டிட்டு வவுத்துல 6 மாசம் புள்ளைய கொடுத்துட்டு
10 மாசமா?
நீ முன்னா நீ கம்முனறா.
10 மாசமா?
ஏய் யாருக்கு 10 மாசம்?
நீதாயா எனக்கு,
அப்படியா?
நீதாயா எனக்கு புள்ள.
ஏய் அடிச்சுன்னா அப்படியே இவத்தியா செத்து போயிருவேன். என்னமோ பாவம் அப்படின்னு சொல்லி வழியில வந்து பேசணும்னா உயிரை காப்பாத்துறதுக்கு நன்றி சொன்னோம்னா இவ பாடுறா நம்மளே இது பண்றா. ஐயோ எங்க மாமனுக்கு வர கல்லு மாம கல்லு
இரியா நம்ம மாமங்கல்லு மச்சாங்கல்லு என்னதான் கட்டின பொண்டாட்டி கண்ணுக்கு தெரியல, கண்ட நாயிட்டு போய் உதவாங்கிறிய.
மாமங்கல்ல மேட்டூர.
வெக்கமா இல்ல, சூடு இல்ல, சொரண இல்ல.
ஐயோ
ஏயா
எல்லாம் அடிச்சு கொண்டு முடிக்கிறேன்.
வாயா போட்டால
கண்ணு புள்ளைய விட்டுட்டு கையா
பொம்பளை விஷயத்துக்கு போனா கூத்து மாமன்னா.
அறிவு இருக்கா? எதுக்கு அங்க போற?
ஐயோ நான் உன்னைத்தான் கட்டி இந்த மாதிரி கருப்பாதான் பொண்டாட்டி கட்டி நான் பொழைக்கணும்னு ஆண்டவன் என் தலையில எழுதிருந்தா மேட்டூர் 16 மேல ஏறி குதிச்சு செத்து போயிருப்பனே.
அதுல விழுந்து சாவாத அந்த தண்ணி தான் நான் குடிச்சிட்டு இருக்கேன். அந்த கணவாயில விழுந்து சாவு.
அம்மா நீ யாருன்னு தெரியல, தெரிஞ்சா தெரியாமலே என் உயிரை காப்பாத்திட்ட நன்றி.
ஏப்பா மாமங்கல்ல
எங்க மாமனுக்கு கல் வச்சு வந்துருக்கிற தலைக்கு நான் போயிட்டு
ஏன் மாமங்கல்லு மச்சாங்கல்லு எங்கயா என்ன விட்டுட்டு போவ?
மாமங்கல்ல
வரேன். எங்க மாமா வேற எதிர்பார்த்துட்டு பாரு.
போயா மாமங்கல்ல.
கை பிடிக்காதீ.
ஏ கட்டின புருஷன் பொண்டா புருஷங்காய பொண்டாட்டி
யாரு கட்டின புருஷன்?
மன்ன மன்ன விட்டு மனம் போகுமா?
அடி வாங்கிக்காத, மரியாதையா போய் சேரு. ஏய்
மன்னவா மனம் போகுமா?
ஓடி கருப்பா. ஏய் ஏய் போயிட்டா.
மன்ன விட்டு
ஐயோ மாயவா நாராயணா கோபாலகண்ணா வைகுந்தா நாராயணா மாமா மதுசூதனா மாமா மாமா மாயவா
உன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆனால அழகு மன்னன் இவ்வளவு பெரிய அவமானப்பட்ட ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கு அவமானத்தை கேள்வி பண்ண நினைச்சு கூட பார்க்கல அர்ஜுனா.
ஆமாங்க,
மாமா
ஒரு வாரம் அறியாம உன் மடிமேல படுத்துவ தப்பா?
கல்லு வச்சுட்டு போலாமா?
தலைக்கு கல்ல வச்சுட்டு மதுரைக்கு போனியே, நான் ஒரு வினாடி மாளிகையில நுழையாம இருந்திருந்தா உன் நிலைமையை யோசிச்சு பாத்தியா?
தலை மேல போட்டு போயிட்டுக்கலாம். என்ன ஆயிருக்கும்?
ஏமாமா எனக்கு என்ன மாமாச்சு?
என்னப்பா அத்தனாயிரம் பொம்பளை கட்டி வச்சு மாலா அடி அடிக்கிறாங்க.
ஓய் தானே
அடா இவன் ஏன் மாமா நீங்க ஒரு பக்கம் என்ன யாரு அடிச்சாங்கன்னு நினைச்சியா? அங்கே தென்மதுரையில அல்லியினுடைய தாதிகளும் அல்லியும் அவங்க அடிச்ச அடி எப்படி தெரியுமா இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு?
மல்லிகை பூவெடுத்து அதை ஒரு நூல்ல தோரணமா கட்டி அப்படியே மேனியில வீசினா எவ்வளவு ஆனந்தமா இருக்கும்.
அடா ரத்த கட்டு புண்ண அடிக்கிற அடியில 1.5 கிலோமீட்டர் ஓடி ஓடி இழுத்து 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 அடிச்சாங்களே.
பாவி சண்டாளா, என்ன அடித்தடி நான் 6 மாதம் ஆகுமா இது வத்துவதற்கு?
அதானே.
மாமா எங்க மாமா அந்த கருவாச்சி ஓரளவுக்கு நல்லா வரணும்னா கருவாச்சி காணும்.
என்ன கருவாச்சா?
நான் வந்தது நான் தான் அர்ஜுனா.
நீங்க தானா மாமா?
நீ யாரையும் என்னால ஏமாற்றி விடலாம், எம்பெருமான அவ்வளவு சீக்கிரம்னால ஏமாற்ற முடியாது அர்ஜுனா.
அப்ப அவங்க அடிச்சது நெசந்தான்
வந்த வேலையை நிறைவு செய்ய.
மாமா.
இப்ப புரியுதா?
ஆமா
1000 முறை சொன்ன அண்ணியனுடைய வீரத்தை பற்றி இன்னும் ஒரு வினாடி வரல வல்ல உயிரோட உன்னை கொண்டு இருப்பான்.
ஒன்னு இருப்பா மாமா. நல்ல வேலை வந்து காப்பாத்துறீங்க மாமா.
இதுக்கு மேலே அதை மறந்துட்டு
மாமா நம்ம காசி யாத்திரை நம்ம வந்த வேலையா மறந்துட்டு மாமா நீ.
ஆமா ஆமா வா ஓடி.
ஆமா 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 ஆமா.
அல்லியனுடைய அழகு என்ன அழகு! காந்த கண்கள், கார்மேக கூந்தல். ஆனா இதழை போல அவளுடைய அடிவயிறும், குங்கும சிமிழை போல அவளுடைய உதடுகளும். எனக்கென்று அவள் பிறந்தாளா, அவளுக்கென்று நான் பிறந்தனா? அடா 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 அல்லி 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 என்று
அதானே.
அப்புறம் உன் தலையில இருக்கிற முடியெல்லாம் போக போகுதுடா.
அங்க இங்க போச்சு போச்சு போச்சு.
உன் தலையும் இந்த தலைமா தான் ஆக போகுது. சரி
சரி
அல்லி இவ்வளவு ஒரு அழகு படைத்தவளா?
தம்பி, என்னை என்ன பைத்தியக்காரன் நினைக்கிறியா? அல்லது நீ பைத்தியம் ஆயிட்டியா?
மாமனை பாருப்பா.
இல்ல மாமா,
ஒண்ணு என் பின்னாடி வா, இல்லைன்னா உன் நிலையை நீ போய் தெரிஞ்சுக்கோ.
காசி யாத்திரை போகும்போது அங்கங்க நிக்காதீங்க மாமா.
நான் நிக்கிறேன்,
ஒரு நிலையோடு மனதை ஒரு நிலையாக வைத்து போனாதான் மாமா காசி யாத்திரை போக முடியும்.
ஆமா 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 ஆமா.
அட நான் தான் ஓடிட்டு இருக்கிறேன்.
ஆமா மாமா, அங்கங்க நீ நிக்கிறதுனால தான் மாமா நான் நிக்கிறதா இருக்குது.
அதானே.
என்னடா என்ன பைத்தியமே ஆகிவிட்டியா?
இல்ல போலாம் மாமா, காசி யாத்திரை போலாம்.
ஓப்பா
என்பதனை நினைந்து அல்லியினுடைய கரங்களால் இவளை அடி உதைப்பட்டு அல்லியை திருமணம் செய்யாமல் நாம் போவதா?
அதானே.
அல்லியினுடைய கழுத்திலே மாங்கல்யம் தரித்து மனம் போல் மனைவியாக அழைத்து இந்திரபுரத்தை எங்க அண்ணன் மாமா.
ஐயோ உச்சி வெயில் ஆகுதடா நண்பா, நீ ஓடி வாடா. என்ன உன்னை நம்பி வந்த காலு நோவுதையா அர்ஜுனா, நோவுதையா.
மாயவா, ஐயோ மாமா, மாயவா மதுசூதனா,
என்ன பசி ஆகுதையா, நம்ம வீடு செல்வோம்.
ஐயோ மாமா,
எனக்கு வேகாத வெயிலிலே எனக்கு வாடுதையா தேகம், எனக்கு வாடுதையா.
ஏய் ஏ புர்ரா,
அம்மம்மா
ஏ பாலா,
அம்மம்மா,
நானும் நானே பிடிக்கலன்னா நானும் மாமன் இங்க விழுந்திருப்பாரு.
அதானே.
இந்த மலை பிரதேசம் எல்லாம் கடந்து வந்து மாயவனா எம்பெருமானுக்கு மாறாத தண்ணீர் தாகம். எங்கேயாவது ஏரி குளம் இருந்தா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாய.
தண்ணி கொண்டு வர மாமா, கொண்டு வர மாமா.
எங்க இருக்குன்னு கண்டா, எங்க இருக்குன்னு கண்டா.
மடி மேல படுத்து தூங்கணும்னு சொன்னதுக்காக வேண்டி தலைக்கு கல்ல வச்சுட்டு மதுரைக்கு போனேன். தண்ணி தேடி போறவன் நீ என்னையே நம்பி வருவில்ல?
மாமா, தண்ணி எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் தண்ணியோட வரேன் மாமா.
நீ எங்கேயுமே அலையாதப்பா. காய்ந்த இடத்துல காக்கா கழுகு இருக்கும், குளிர்ந்த இடத்துல குயிலும் மயிலும் கூவும்.
சரி
எங்க மயிலும் குயிலும் கூவுதோ அங்கதான் குளம் இருக்கும்.
சரி மாமா, போய் வருகிறேன் மாமா. உங்க மாமாவை விட்டு எனக்கு என்ன மாமா வேலைங்க?
அதானே.
வந்துருவில்ல?
ஆமா, கல் வச்சு மாதிரி பிடிக்காத, பிடிச்சின்னா ஆடும்.
வருகிறேன் மாமா. மாமா மாமா
ஆடும். என்னடா ஆடுது?
ஆச்சு ஆச்சு, தண்ணி தான் வர்றோம்.
எனக்கு மாறாத தண்ணி தாகம் அர்ஜுனா, தண்ணியோட வருவில்ல?
வர்றோம்.
ரெண்டு பேரும் என்னையா ஜாயின் பண்ற?
ரெண்டு பேரும்.
வந்துடுறேன் மாமா.
போ போடு,
நீங்க போங்க மாமா, நான் போயிட்டு வரேன். குடிக்கணுமா வேணாமா?
போலாம்.
குடிக்கணுமா வேணாமா?
குடிச்சின்னா ஆடும், குடிக்காத அதே தள்ளாடிட்டு போயிடும்.
வந்துருவில்ல?
வந்துடுறேன் மாமா.
மறந்துட்டியா?
ஏண்டா அரணிமான காலத்துல இருக்கிறோம்.
ஏண்டா அங்க பின்னாடி ஈனு கேளுங்க.
ஆறா ஏண்டாங்கிற.
நாடு
சரி, இங்க தண்ணி எங்க இருக்குதுன்னு எனக்கு எப்படா தெரியும்? இதுக்கு நீ தான் சரியான ஆளு.
இருக்குது.
ம் பழசு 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 நினைச்சு பாரு, எங்க போகணும்.
நான் தான் குடிக்கிறேன்.
புறப்பட்டானே.
அவன் எது செஞ்சாலும் சரியா தான் இருக்கும்.
கீரைக்காரன் ஊர்ல இருக்குதாமா?
என்ன தண்ணி?
நம்ம பேட்டைக்காரர் சொல்லிட்டாரு.
ஏய், அதுலடா குடிக்கிற தண்ணிடா.
குடிக்கிற தண்ணியாம்பா. அத்தான கீரைக்காரன் ஊர்ல இருக்குது. காட்டி கொடுத்துரு பாருங்களா போலீஸ் கூட நீ.
அதனால இதோ ஆத்தங்கரையை தேடி போக வேண்டும்.
ஆமா, அதான் மாமன் சொன்னார்ல அந்த கோட்டாங்க கூவுதுன்னு.
புறப்பட்டு போகலாம். குளிர்ந்த இடத்தில் குயிலும் மயிலும் கூவும், காய்ந்த இடத்தில் காக்கா கழுவு வைப்போம்.